அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒரு MP சீட்டிற்காக போட்டி போடும் பாமக தேமுதிக. வரும் ஏப்ரல் மாதத்தோடு தமிழகத்தில் 6 மாநிலங்களவை எம்பிக்களினுடைய பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளாக புதியதாக ஒரு 6 மாநிலங்களவை எம்பிக்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழகம் உள்ளது. ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க 34 சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை. அப்படி பார்க்கும் பொழுது திமுக தரப்பிலிருந்து 4 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். திமுக தரப்பில் இருக்கக்கூடிய கணேசன், வில்சன், எம் அப்துல்லா மற்றும் வைகோ போன்றவர்களது பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. இதில் கணேசன், வில்சன் போன்றவர்கள் மீண்டும் திமுக சார்பில் எம்பிக்களாக மாற்றப்படலாம் என கூறப்பட்டு வந்தாலும் கூட திமுகவிற்குள்ளும் யார் எம்பியாக்கப்படுவது என்பதில் மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்துள்ளது. திமுகவை பொறுத்தவரையிலும் கமலஹாசனோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அவர்கள் கமலஹாசனுக்கு ஒரு மாநிலங்களவை MP சீட்டை ஒதுக்குவதாகவும் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது கமலஹாசன் அந்த ஒரு எம்பிக்கான இடத்தை பெற தொடர்ந்து திமுக தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். திமுக தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட திமுக தலைமை இதுவரையிலும் ஒரு MP சீட்டை கமலஹாசனுக்கு ஒதுக்குகிறோம் என அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் கமலஹாசன் பெற்றுவிடுவார் என கூறப்பட்டு வந்தாலும் திமுக தலைமை அறிவிக்காதது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மதிமுகவிற்கும் ஒரு மாநிலங்களவை MP சீட் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் மதிமுகவோ நாங்கள் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஒரு MP சீட் வேண்டும் என்று கேட்கவில்லை, அதனால் எங்களுக்கு MP சீட்டை வழங்காத பட்சத்தில் நாங்கள் நெருக்கடி கொடுக்க மாட்டோம் என அறிவித்து விட்டார்கள். இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் கமலஹாசனுக்கு ஒரு MP மற்றும் 3 எம்பிக்களை திமுக பெற்றுக்கொள்ளும் என்பதில் ஐயமில்லை. அதே சமயத்தில் எதிர்க்கட்சியான அதிமுக தரப்பிலிருந்து 2 எம்பிக்களை தேர்வு செய்யலாம். அதிமுகவின் எடப்பாடி அணிக்கு 62 சட்டமன்ற உறுப்பினர்களும் OPS அணியில் 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளார்கள். அதிமுக கூட்டணியிலிருந்து வெற்றி பெற்ற பாமகவிற்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு 5 சட்டமன்ற உறுப்பினர்கள், மொத்தம் 75 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். 2 எம்பிக்களை தேர்வு செய்ய 64 சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய ஆதரவு தேவை. எடப்பாடி அணிக்கு 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பதனால் ஒரு எம்பியை தேர்வு செய்வதில் எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றொரு எம்பியை தேர்வு செய்ய வேண்டும் என்றால் OPS அணியினுடைய ஆதரவு இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு அவர்களுக்கு தேவை. இதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிக வெளிப்படையாகவே எங்களுக்கான MP பதவியை பெற நாங்கள் ஏற்கனவே, அதாவது 18வது மக்களவைத் தேர்தலிலேயே பேசிவிட்டோம், அதிமுகவும் ஒப்புக்கொண்டு விட்டது, எங்கள் கட்சியிலிருந்து MP யார் என்பதை மிக விரைவில் அறிவிப்போம் என பொதுவெளியில் அறிவித்திருந்தார். அவர்களது நிலைப்பாடு என்னவென்றால், விஜயபிரபாகரன் அவர்களை மாநிலங்களவை MP ஆக்கி டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் விரும்புவதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டணி கட்சியை கேட்காமலேயே பொதுவெளியில் அறிவித்து விட்டார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. கூட்டணி கட்சியின் தலைவர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி தான் இதை அறிவித்திருக்க வேண்டும், அல்லது அவரது ஒப்புதல் பெற்று தேமுதிக அறிவித்திருக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியிடம் ஒப்புதல் பெறாமல் அந்த கட்சிக்குள்ளும் ஆலோசனை நடத்தாமல் திடீரென பிரேமலதா விஜயகாந்த் இதனை அறிவித்து விட்டார். இது ஒருபுறம் இருக்க, சமீபத்தில் CV Shanmugam தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் பெரியவர் ஒரு மாநிலங்களவை MP பதவியை எதிர்பார்க்கின்றார். நீங்கள் அதனை விட்டு கொடுத்தால் பாமக கண்டிப்பாக அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் என கூறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே 6 எம்பிக்களில் 2 எம்பிக்கள் அதிமுக சார்பிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஒருவர் சந்திரசேகர், மற்றொருவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவின் சார்பில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுகவிற்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு சென்றார். தற்பொழுது MP பதவியை வழங்கினால் நான் அதிமுகவிற்கு வருகிறேன் என கூறுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே எங்கள் கட்சியின் சார்பில் எம்பியாக்கப்பட்டவர் இறுதியில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அப்படி இருக்கும் பொழுது இவரை நம்பி எப்படி MP பதவியை வழங்குவது? மேலும் இவருக்கு MP பதவியை கொடுத்தால் எங்களோடு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்கு வருகிறோம் என்று அறிவிக்கின்றார். தேர்தல் சமயத்தில் இவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று யார் நம்புவது? இது மட்டும் இல்லாமல் ஒரு எம்பிக்கு போதுமான ஆதரவு மட்டுமே எங்களிடம் உள்ளதே தவிர 2 எம்பிக்களுக்கு போதுமான ஆதரவு எங்களிடம் இல்லை. எனவே நாங்கள் ஒரு எம்பியை உறுதியாக அறிவித்து விடலாம், அது ஜெயக்குமாருக்கு. மற்றொரு எம்பியை அறிவிப்பதில் சிக்கல் உள்ளது என எடப்பாடி பழனிசாமி தரப்பு கூறியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் பாமகவோ எங்களிடம் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள், உங்களிடம் 62 பேர் உள்ளார்கள், மொத்தம் 66 உள்ளது. பாரதிய ஜனதா கட்சியிடம் ஒரு 5 உள்ளது, அதை நாங்கள் பேசிக்கொள்கிறோம், எங்களுக்கு ஒரு எம்பியை கொடுங்கள் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோ உங்களுக்கு ஒரு MP பதவி வழங்க முடியாது, அப்படி உங்களுக்கு வழங்கிவிட்டால் ஏற்கனவே எங்களோடு கூட்டணியில் உள்ள தேமுதிக கோபித்து கொள்ளும், இதில் நாங்கள் யோசித்து முடிவெடுக்க வேண்டி உள்ளோம் என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் பாமக தரப்பு அதிருப்தியில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.